Welcome or welcome back to the channel Cloud Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அனிமே என்னன்னா எரேஸ்ட் எபிசோட் நம்பர் 5. ஏற்கனவே போட்ட 4 எபிசோட் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்தா தான் இது நல்லா புரியும் உங்களுக்கு. எபிசோட ஸ்டார்டிங்கில் சட்டோரோ திங்க் பண்ணிகிட்டே இருப்பான். என்னாச்சு காயோக்கு, ஒருவேளை எனக்கு கிஃப்ட் ரெடி பண்ணி அவள் தூங்கிட்டாலோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பான். அப்போ உங்கள் சார் கூப்பிட்டு என்னாச்சு சட்டோரோ, ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்பாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சட்டோரோ சொல்லுவான். அப்புறம் சட்டோரோ காயோக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஸ்கூலை விட்டு காயோவோட ஸ்கார்ஃப் எடுத்துட்டு ஓடி போவான் காயோவோட வீட்டுக்கு. காயோ காயோன்னு சொல்லிட்டு கத்துவான். அவள் டோர் முன்னாடி. ஆனால் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாக போயிட்டு ஸ்டோர் ரூமை திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்ப்பான். ஏன்னா ஏற்கனவே அவங்க அம்மா போட்டு அடித்து வச்சுருப்பாங்க காயோவை. அந்த மாதிரி மறுபடியும் அவளை போட்டு அடித்து ஸ்டோர் ரூமில் போட்டாங்களோன்னு சொல்லிட்டு பயத்திலே திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தா காயோ அங்கே காணோம். அப்புறம் சட்டோரோ இந்த ஸ்டோர் ரூம் பக்கத்தில் ஒரு பூட்ஸை நோட் பண்ணுவான். இந்த பூட்ஸ் கண்டிப்பாக ஒரு மேனோட பூட்ஸ் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவன் யோசிப்பான். அதனால அவன் வேற யாரோ காயோவை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிப்பான். யாரோ வீட்டுக்குள்ளேருந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிப்பாங்க. அது யாருன்னு பார்த்தா காயோவோட அம்மாவோட பாய் ஃப்ரெண்ட் தான். அச்சோச்சோ இப்போ நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவன் கேட்பான் காயோவோட அம்மா கிட்ட. காயோவோட அம்மாவும் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம காயோவோட பணத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க.
சட்டோரோ பார்க்லேயும் போய் பார்ப்பான், அங்கேயும் காயோ இருக்க மாட்டா. அதுக்கப்புறம் சட்டோரோ காயோவோட ஸ்கார்ஃபை பிடிச்சிட்டு அச்சோ இவ்வளோ முயற்சி பண்ணியும் என்னால் அவளை காப்பாற்ற முடியலையேன்ற சோகத்தில் அவன் அழுவான்.
கரெக்டாக அன்னைக்கு டேட்டு 1988 3 March.
காயோ எங்கே போனானே தெரியல, நான் 2 நாள் ஸ்கூலுக்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் வெளியே வந்து அவங்க அம்மா எங்கே காய்கறி வாங்க போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஜன்னலை பார்க்குறான். ஜன்னலுக்கு வெளியே சட்டோரோட அம்மா இஷிகாமி ரிப்போர்ட்டர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டைமில் சட்டோரோட அம்மாவும் ரிப்போர்ட்டராக வேலை பார்த்துருக்காங்க. அவங்க 2 பேரும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி.
காயோக்கு நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
சட்டோருக்கு பதட்டமும் பயமும் அதிகமாகுது. காயோக்கு என்னாச்சு, அவ உயிரோட இருக்காளா இல்லை செத்து போயிட்டாளா என்னன்னே சட்டோருக்கு புரியலை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உன்னால் முடிஞ்சதை நீ முயற்சி பண்ண, எதை நினச்சும் ஃபீல் பண்ணாத, சாப்பிட்டு போய் தூங்கு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அடுத்த நாள் ஸ்கூலில் சட்டரோட சார் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி காயோவுக்கு எதுவுமே இல்லை, அவன் வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்கா, நீங்கள் பயப்படவோ பதட்டப்படவோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இதுக்கு காயோ திடீர்னு அவங்க பாட்டி வீட்டுக்கு ஓடி போனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சட்டோரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சட்டோரோ கவலைப்படாத, அவள் கண்டிப்பாக திரும்பி வருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சட்டோரோவை தனியாக வந்து சார் வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பசங்க கிட்ட இப்படி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ கிட்ட சொல்கிறாரு. சட்டோரோவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ப்ரெஸ்ஸும் காயை தொலைஞ்சு போனதை பற்றி எதுவும் பேசலை. அது மட்டும் இல்லாமல் போலீஸும் காயோட அம்மாவை இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா காயோட அம்மா இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டாங்க.
காயோ தொலைஞ்சு போன 6 நாள் கழித்து இன்னொரு பொண்ணும் காணாமல் போகிறா. அவங்க ஸ்கூலில் மறுபடியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஜாக்கிரதையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்கூல் முடிஞ்சு கென்யாவும் சட்டோரும் ஒன்றா வீட்டுக்கு போவாங்க. அப்போ கென்யா சொல்லுவான், இப்போ தொலைஞ்சு போன பொண்ணு எலமெண்ட்ரி ஸ்கூலில் தான் படிக்கிறா. அவள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டும் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான். அவன் சொன்னான், இந்த மாதிரி அந்த பொண்ணு அவங்க தாத்தா கூட வாரத்துக்காக ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சட்டோரோ சொல்கிறான், அப்படியே காயோ மாறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கென்யா சொல்கிறான், எனக்கு என்னமோ அந்த மாதிரி தோணலை, யாரோ ஒரு கிரிமினல் தான் லூஸில் இருக்கான், அவன் தான் எல்லாரையும் கடத்துறான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கென்யா சொல்கிறான். சட்டோரோ நினைக்கிறான், ஏற்கனவே நடந்த விஷயங்கள் மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டுருக்கு, ஆனால் வித்தியாசமான டைம் லைனில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு. இந்த காணாமல் போன பொண்ணுங்களை பற்றி எல்லா நியூஸ்லேயும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் ஷிகாரா டிவியில் காலையிலையும் நைட்டும் மட்டும்தான் போடுவாங்க. அதனால் பேரண்ட்ஸ் பசங்களை ஷிகாரா டிவி மட்டும்தான் பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்த உடனே டிவியை ஆஃப் பண்ணிவிடுவான். ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் சட்டோரோ ஸ்கூலுக்கு போவான் காலையில். அப்போ அவன் யோசிச்சுட்டே போவான், காயோ வீட்டில் வெளியே போலீஸ் எப்போவுமே நிற்பாங்க, இப்போல்லாம் நிற்கிறது இல்லை. மேபி அவங்க அம்மா மேலே இருந்த சந்தேகம் போய் அந்த கிரிமினல் யாரோ தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க போலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறான். அப்போ திடீர்னு காயோட அம்மா ஒரு குப்பை பேக் எடுத்துகிட்டு வெளியே வந்து டஸ்ட்பின் கிட்ட போடுறாங்க சிரிச்சுக்கிட்டே. காயோ காணாமல் போய் 10 நாள் ஆச்சு. அவங்க அம்மா என்னமோ டஸ்ட்பினில் போடுறாங்கன்னு சொல்லிட்டு சட்டோரோ கிட்ட போய் பார்ப்பான். பார்த்தா இவனுக்கு காயோ தரலன்னு சொன்னால் அந்த கிஃப்ட்டு வந்து அந்த கவரில் இருக்கும், அதாவது அந்த க்ளவுஸ். அதை பார்த்தோன்னே இவன் ஷாக் ஆகி ஓடி போயிடுவான் கத்திட்டே. அப்போ தான் அவனுக்கு மறுபடியும் ரிவைவல் நடக்குது. இப்போ அவன் ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுறான். அவங்க அம்மாவை இவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு போலீஸ் தேடிட்டு இவனை துரத்தோம்ல, அந்த டைமுக்கு இவன் மறுபடியும் வந்துடுவான். அதாவது கரண்ட் டைமுக்கு. என் அம்மாவையும் காப்பாற்ற முடியல, காயோவும் காப்பாற்ற முடியல, அந்த கில்லர் யாருனோ என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு சட்டோரோ ரொம்ப அப்செட்டில் இருப்பான்.
அவனை போலீஸ் இன்னும் தேடிட்டு இருக்கு. போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பிரிட்ஜு கீழே பாட்ஸில் அவன் உட்காந்துட்டு இருப்பான் மறைஞ்சி.
சரியா அவனால் தூங்கவும் முடியாது, சாப்பிடவும் எதுவுமே கிடையாது. யோசிச்சுட்டே இருப்பான் அந்த கொலையை பற்றி. அடுத்த நாள் காலையில் சட்டோரோ போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் காஃபி குடிச்சிட்டு இருப்பான்.
அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். யார்கிட்ட இருந்ததுன்னா அவன் பீஸா ஷாப்பில் ஒர்க் பண்ணியிருப்பான்ல, அந்த ஓனர் கிட்ட இருந்து தான் ஒரு ஃபோன் கால் வரும்.
கட் பண்ணால் அடுத்த சீனில் அந்த பீஸா ஓனர் வீட்டில் தான் சட்டோரோ இருப்பான். அந்த பீஸா ஓனர் வந்து சாப்பாடு தருவாங்க சட்டோரோக்கு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. எதுக்கு வேலைக்கு வரல, உன்னை பற்றி ஐரி வந்து ரொம்ப கவலைப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி நீ சாப்பிடு அப்புறம் பேசிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பீஸா ஓனர் சொல்லுவான் சட்டோரோ கிட்ட. சட்டோரோ நினச்சிப்பான், இந்த பீஸா ஓனருக்கு இவன் தான் அவங்க அம்மா கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற அந்த போலி நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுறது வந்து இவனுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு ட்ரிங்க்கு காலி ஆகிடும். சரி நான் போய் ட்ரிங்க்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவன் வெளியே போயிடுவான். சட்டோரோ டிவி ஆன் பண்ணுவான். டிவி ஃபுல்லாக இவனோட நியூஸ் தான் போயிட்டுருக்கும். அப்போ அவன் ரியலைஸ் ஆவான், கண்டிப்பாக இந்த ஓனருக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரியும், என்னை மாட்டி விட ஏதோ பிளான் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்ப்பான். பார்த்தா அந்த பீஸா ஓனர் போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருப்பான். மொத்த போலீஸ் கும்பலும் இங்கே தான் இருக்கும் அவன் வீட்டுக்கு வெளியே. சரி சட்டோரோ எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். அப்புறம் செவரேறி குதிச்சு அந்த சைடு போவான். அந்த சைடு போகும்போது ஃபோன் கீழே விழுந்துரும். அப்போ அப்போது பளிச்சுன்னு ஒரு லைட் எரியும். யாரோ இவன் ஃபோனை எடுப்பாங்க. யாருன்னு இவன் உத்து பார்ப்பான். பார்த்தா அது ஐரி கட்டாகிரி. இந்த மாதிரி டைமில் உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு தெரியாதா, ஜிபிஎஸ் வச்சு உன் ஃபோனை ட்ராக் பண்ணுவாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐரி சொல்கிறா. ஐரி கட்டாகிரி சொல்லுவா, சீக்கிரமாக பைக்கில் ஏறு, போலீஸ் வந்துட போகிறாங்கன்னு. சட்டரும் பைக்கில் ஏறி போவான். அதுக்கப்புறம் அடுத்த சீனில் கட்டாகிரி வீட்டில் தான் இருப்பாங்க ரெண்டு பேரும். நீ எதுக்கு என்னை காப்பாற்றின, எதுக்காக என்ன போலீஸ் துரத்துதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ கேட்பான். அதுக்கு ஐரி சொல்லுவா, எனக்கு நல்லா தெரியும் எதுக்காக துரத்துறாங்கன்னு, ஆனால் நான் உன்னை நம்புறேன், நீ கண்டிப்பாக அந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஐரி சொல்கிறா. நான் ஒரு நாள் உங்கள் கூட நான் டின்னர் சாப்பிட்டேன், அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எவ்வளோ அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால கண்டிப்பாக நீ பண்ணியிருக்க மாட்டேன், நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. சட்டோரோ thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நீ கோத்ரூ பண்ணுறத யாரும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் உன் சின்ன வயசுலேயே நீ நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. என்ன நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ யோசிப்பான். அன்றைக்கி நைட்டு நீ ஒர்க்லேருந்து வீட்டுக்கு போகும்போது இந்த புக்கை விட்டு போயிட்ட, அங்கே வந்து ஒரு மார்க் இருந்துச்சு, அதை நான் ஓப்பன் பண்ணி படித்து பார்த்தேன். அதில் காயோன்ற பொண்ணு வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு போட்டிருக்கு 3 மார்ச்சில் அப்படின்னு கட்டாகிரி சொல்லிட்டு, சரி எங்கேயும் போயிடாத, நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவள் வெளியே போயிடுவா. இவன் அந்த புக்கை திறந்து பார்ப்பான். பார்த்தா இவன் ரிவைவல் ஆகிட்டு போகிறதுக்கு முன்னாடி 10 வயசு இருக்கும் காயோக்கு, இப்போ 11 வயசு இருக்கு. இவன் பாஸ்ல போயிட்டு மாற்றினால தான் இப்போ காயோட வயசும் சேஞ்ச் ஆயிருக்கும். அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் ரிவைவல் ஆகி நான் போனேன்னா காயோவை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தூங்கிடுவான். அடுத்த நாள் காலையில் இவன் ஏஞ்சிப்பான். எழுந்த அப்புறம் டெஸ்கில் இருக்க நோட்டை எடுத்து பார்ப்பான். அது கட்டாகிரி தான் வெட்டு போயிருப்பா. அதில் போட்டிருக்கோம். அதில் கட்டாகிரி எழுதியிருப்பான், நான் வழக்கம் போல் வேலைக்கு போகிறேன், அப்போ தான் என் மேலே சந்தேகம் வராது, 8 மணிக்கு தான் திரும்பி வருவேன், என் பைக்கோட சாவி வீட்டோட சாவிலாம் கிளாப் பக்கத்தில் இருக்கு, வேணா எடுத்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போவான். இவனும் வீட்டை லாக் பண்ணிட்டு பைக் எடுத்துகிட்டு வெளியே போயிடுவான். கட் பண்ணால் பீஸா ஷாப்பை காட்டுவாங்க. அங்கே ஒரு கார் நின்றுட்டு இருக்கோம் வெளியே. அந்த பீஸா ஓனர் ஒருத்தன் கிட்ட உட்காந்து ஏதோ பேசிட்டு இருப்பான். அது யாருன்னு கடைசி வரையும் காமிக்க மாட்டாங்க.
அப்போது ஐரி கட்டாகிரி வருவான். நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ் கிட்ட சொல்லுவான். சரி ரொம்ப thanks இன்னைக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். என்ன உன் கையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஐரி சொல்லுவா, இது லெஃப்ட் ஓவர் பீஸா தான், என் ஃப்ரெண்டுக்காக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா.
சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வைக்கப்பட்டுட்டே சொல்லுவான். அந்த ஸ்டேஞ்சர் சொல்லுவார், என்ன உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு. இல்லை இல்லை அவள் சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லுவான். இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஞ்சர் எழுந்து வெளியே போயிடுவான். வெளியே போகும்போது கட்டாகிரியை பார்த்துட்டே இருப்பான். அப்புறம் அந்த பீஸா ஓனர் ஐரி கட்டாகிரி பின்னாடி வந்து இந்தா இந்தா இதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். என்னது இதுன்னு சொல்லிட்டு அவ கேட்பா. ப்ரொமோஷனுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுப்பான். சரி நீ சட்டோரோவை பார்த்தியா அப்படின்னு கேட்பான். இல்லை இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. சட்டோரோவை பார்த்தா என்கிட்ட மறக்காம சொல்லு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் அவனுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்போம்னு சொல்லிட்டு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிடுவான். அந்த பக்கம் வெளியே போன சட்டோரோ பழைய நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து பார்த்துட்டு இருப்பான். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த கடத்தின நாள்லலாம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவன் நோட் பண்ணி வச்சுப்பான்.
அப்போ அவன் யாருக்கும் தெரியாமல் ஹெல்மெட்டை மாட்டிட்டு கட்டாகிரி வீட்டுக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போவான். அப்போ அந்த பீஸா ஓனர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண பார்ப்பான். இதை வச்சு பார்க்கும்போது அவனுக்கு கட்டாகிரி மேலே சந்தேகம் வந்து தான் அவன் வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கணும். கட்டாகிரி உடனே அவனோட ஃபோனை பிடுங்கிடுவா. எதுக்கு நீ இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு பார்க்குற, நான் உன்னை நம்பினேனே, அதுவும் நீ சட்டோருக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு வேற நீ சொன்னியே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அவ அவனோட ஃபோனை பிடுங்கி உடச்சிட்டு மூஞ்சி மேலேயே ஒரு குத்து விடுவா. உனக்கு எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு உனக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்லாதன்னு சொல்லிட்டா கண்ணீர் வடிப்பா. அடுத்த சீனில் சட்டோரோவும் அவளும் பிரிட்ஜு கீழே தான் இருப்பாங்க. அவள் சொல்லுவா, சாரி சட்டோரோ, என்னால் ஹெல்ப் பண்ண முடியல, அங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்ம போலீஸ்கிட்ட மாட்டிப்போம் இனிமேந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. சரி வீடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ சொல்லுவான். சரி எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ மறுபடியும் கேட்பான். அப்போ தான் அவள் சொல்லுவா, ஒரு நாள் நானும் எங்கள் அப்பாவும் கிராசரி ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போ எங்கள் அப்பா தான் அந்த சாக்லேட் திருடினதா ஒரு பழி போட்டாங்க. எனக்கு தெரியும் எங்கள் அப்பா அதை திருடலன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா வந்து காப்பில் தான் வேலை செய்கிறாரு. அவரும் சொன்னார் நான் திருடல அப்படின்னு. ஆனால் யாருமே நம்பலை. போலீஸ்க்கு கால் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பாவை 2 மாதம் சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா தான் திருடினாருன்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா வேலையை விட்டுட்டு எங்கள் அம்மாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாகிரி சொல்லிட்டு இருக்கா. அதனால் அன்னிலேருந்து நான் எல்லாரையும் நம்பணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா. சரி நான் உனக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸும் சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கட்டாகிரி அவள் வீட்டுக்கு போகிறா. டோருக்கு தேவையான பொருள்லாம் அவள் எடுத்து வச்சுட்டு இருக்கும் போது அப்போ ஒரு மெசேஜ் வருது அவளுக்கு. என்னன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறா. சட்டோரோட அம்மா ஃபோனில் தான் அந்த மெசேஜ் வருது. சட்டோரு கிட்ட இருந்து வந்திருக்க மாதிரி அந்த மெசேஜ் இருக்கு. நீ எங்கே இருக்கியோ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொலைக்காரன் என்னை தேடி தான் வந்திருக்கான், அவன் சட்டோரோவை ஃப்ரேம் பண்ண இந்த மெசேஜை எனக்கு அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்டுபிடிக்கிறா. அந்த சமயம் பார்த்து டோர் வெளியிலேருந்து ஏதோ புகை மாதிரி வருது. திறந்து பார்த்தா அவ வீடு பத்திட்டு எரியுது. தப்பிக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கறானா இவளால மூச்சு கூட விட முடியல. அங்கேயே அவ மயங்கி விழுறா. இதோட 5th episode முடியுது. வர வர எபிசோட்ல கட்டாகிரியை யார் காப்பாத்துவா, அந்த கொலைக்காரன் யாரு, சட்டோருக்கு மறுபடியும் ரிவைவல் நடக்குமான்றதை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.